ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பட்டு சேரீயில் முடி போடுறது எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பெரிய நீடில் எடுத்துக்கோங்க. நூல் ஒன்று ஒன்றா எடுக்கணும். அப்படி எடுக்கிறப்போ அது சுருக்கு விழும். சுருக்கு விழாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்டாக பிரித்து எடுத்துகிட்டு சிசரால் கட் பண்ணி இப்படி எடுத்தோன்னா ஈஸியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி சேரீ ஃபுல்லாக எடுத்துருங்க. அரை இன்ச்சு அளவுக்கு நூல் எடுத்து இந்த நீடில் மூலமாக நாட் போடணும். அது எப்படி போடுறதுன்னு இந்த வீடியோ எண்டில் டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். ஜருகை பக்கம் போடுறப்ப மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். அந்த பட்டு நூல் சைடு போடுறப்போ ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திருகி எடுத்துட்டு ஆள்காட்டி விரலில் கீழேருந்து மேல் நோக்கி சுற்றி இந்த நீடில் மூலமாக உள்பக்கமாக இழுத்து நல்லா டைட்டாக நாட் போட்டுக்கோங்க. நல்லா நூலை டைட்டாக சுற்றி எடுத்துட்டு கீழேருந்து மேல் நோக்கி எடுத்து இந்த நீடில் மூலமாக உள்ளேருந்து வெளிப்பக்கமாக எடுத்து டைட்டாக ஒரு நாட் போட்டுட்டிங்கன்னா அது வெளியில் கலண்டு வரவே வராது. நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த முடி போட்டது ஃபுல்லாகவே ஒரு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சிருக்கும். அதனால் இந்த சீப்பை வச்சு நல்லா சீவி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ரைட்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.